Tamil Voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது Tamil Voice dot com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பொடுகை நீக்கி இளநரையிலிருந்து காக்கும் வெந்தயம். வெந்தயத்தை இரவு முழுவதும் நீர் விட்டு ஊற வைத்து காலையில் மையாக அரைத்து வைத்துக்கொண்டு அதனோடு சிறிது தயிர் கலந்து நன்று குழைத்து தலைமுடிக்கும் தலையின் மேற்புறத்திற்கும் தடவி நன்றாக மசாஜ் செய்து வைத்திருந்து இருபது நிமிடங்களுக்கு பிறகு தலைக்கு குளிக்க பொடுகுகள் போகும்.
Tamil voice dot com.
வெந்தயத்தை இரவு ஊற வைத்து காலையில் முகத்துக்கு தடவி வைத்திருந்து குளித்து வருவதால் முகத்தில் உள்ள மருக்கள், கரும்புள்ளிகள், தழும்புகள் மறைந்து போகும். முகப்பருக்களும் குணமாகும். வெந்தயத்தோடு தேன் சேர்த்து முகப்பருக்களின் மீது பூசி வைத்திருந்து இளஞ்சூடான நீரில் கழுவி வர முகப்பருக்கள் குணமாகும். வெந்தயம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதோடு நான்கு கப் நீர் ஊற்றி அடுப்பிலிட்டு பதினைந்து நிமிடங்கள் காய்ச்சி எடுத்து ஆற வைத்து வடிகட்டி வைத்து கொண்டு தினமும் இரண்டு முறை முகத்தை கழுவுவதற்கு உபயோகித்தால் முகத்திற்கு நல்ல வனப்பையும் சுருக்கங்களை நீக்கி நல்ல மென்மையும் பொன் வண்ணத்தையும் தரும். முடி கொட்டுகிற பிரச்சனைக்கு வெந்தயம் மிக சிறந்த நிவாரணி. முடி கொட்டுதல், பொடுகு, தலைவழுக்கை, முடி மெல்லியதாக ஆகுதல் ஆகியவற்றிற்கு வெந்தயத்தை தாராளமாக உணவில் சேர்த்து கொள்வதோடு ஊற வைத்து அரைத்து தடவி வைத்திருந்து குளிப்பதால் நல்ல பலன் கிடைக்கும். வெந்தயம் இளநரையையும் போக்கக்கூடிய நன்மருந்தாகும்.
Tamil voice dot com.
கைப்பிடி அளவு வெந்தயத்தை முந்நூறு மில்லிகிராம் தேங்காய் எண்ணெயில் இட்டு கொதிக்க வைத்து எடுத்து வடிகட்டி இளஞ்சூட்டோடு தலைக்கு தேய்த்து நன்கு மசாஜ் செய்து வர இளநரையை தடுத்து நிறுத்தும். எண்ணெய் இரவு முழுவதும் தலையில் ஊறும்படி வைத்திருந்து காலையில் குளிக்க வேண்டும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் பொடுகை நீக்கி இளநரையிலிருந்து காக்கும் வெந்தயம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Tamil Voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.